ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணி ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் சாம்பார் பொரியல் மற்றும் வடை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அம்மா பேட்டை சத்யா நகர் பகுதியில் தெய்வ திருமதி உஷா நினைவாக குடும்பத்தினர் மலேசியா அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்